முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திருமாணிக்குழி என்று அழைக்கப்படும் ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் மதிக்கு நேரெனும் இத்திருப்புகழிலே அடிகளார் காமக்ரோத லோபமோக மத ஆச்சரியம் என்று அழைக்கப்படுகிற அறுபடைகளில் அடியேன் விழுந்து அங்கு இங்கும் திரிந்து அலையாமல் குருநாதா உமது திருவடி இன்பத்திலே திளைத்திருக்க அருள் புரிய வேணுமையா என்று உமது திருப்புகழை தினம் தினம் பாராயணம் செய்து உமது திருவடி இன்பத்திலே திளைத்திருக்க அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை அடியார்களுக்கும் Veedhi Ulaa இணையதள நிர்வாகிகள் சார்பாக அடியேனின் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். திருமாணிக்குழி உரை பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரஹரோஹரம். மதிக்கு நேரெனும் வாள்முகவான் மகாநதிக்கு மேல் வரு சேலெனும் நேர்விழி மனத்தவார் குழல் மாமாதராரிரு கொங்கை மூழ்கி மதித்த பூதரம மனோலய செருக்கி மேல் விழ நாள் தோறுமே மிக வடித்த தேன்மொழிவாய் ஊரலே நுகர் பண்டனாயே பதித்த நூபுர சீர்பாத மாமல் படைக்குள் மேவிய சீராவோடே கலை பனைத்த தோள்களொரு ஈராறு தோடுகள் தங்கு காதும் பணகலாபமும் வேலோடு சேவலும் வடிகள் சூலமும் வாழ்வீசு நீள்சிலை படைத்த வாகையும் நாடாது பாழ் மயங்கலாமோ கதித்து மேல் வரு மாசூர சூழ்படை நொறுக்கி மாவுயர் தேரோடுமே கரிகலக்கி ஊர்பதி மூலமே விடு வஞ்ச வேலாம் கலித்த பேய்கண மாகாளி கூலிகள் திரள் பிரேத மேலே மேவி மூளைகள் கடித்த பூதமோடே பாடியாடுதல் கண்ட வீரா குதித்து வானர் மேலேறு தாறுகள் குலைத்து நீள்கமுகுடாடி வாழை கொள் குலைக்கு மேல் விழவே ஏறேறு போகம் வந்தி தோயும் குளத்தில் ஊறிய தேனூரல் மாதுகள் குடித்துலாவிய தேலோடு மாணிகள் குழிக்குள் மேவிய வானோர்களே தொழு தம்பிரானே. பணகலாபமும் வேலோடு சேவல் வடிக்குள் சூளமும் வாழ்வீசு நீள்திலை படைத்த வாகையும் நாடாது பாய் மயங்கலாமோ. ஓ குளத்தில் ஊறிய தேனூரல் மாதுகள் குடித்து உலாவிய சேலோடு மாணிகள் குழிக்குள் மேவிய வானோர்களே தொழு தம்பிரானுக்கு அரஹரோஹராம். வெற்றி வடிவேல் திருமாணிக்குழி உரை பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். விரைந்து மேல் எழுந்து வருகின்ற பெரிய சூரர்கள் சூழ்ந்துள்ள சேனைகளை பொடியாக்கியும் குதிரைகள், பெரிய தேர்கள், யானைகள் ஆகிய படைகளை கலக்கியும் அசுரர்களின் ஊர்களும் நகரங்களும் நெருப்பு பற்றி எரியும்படி விடுத்தருளிய கொடுமை வாய்ந்த வேலாயுதத்தை உடைய தெய்வமே, வேலாயுத கடவுளே, களிப்புடன் இருந்த பேய் கூட்டங்களும் வல்லமை மிக்க காளியும் பெருங்கழுகுகளும் போர்க்களத்தில் திரளாக கிடந்த பிணங்களின் மேல் விழுந்து மூளைகளை கடித்து தின்ற பூதங்களோடு பாடி ஆடுதலை கண்ட வீரரே, நீண்டு வளர்ந்துள்ள பாக்கு மரங்களின் இடையே குரங்குகள் குதித்து ஊடாடுவதால் குலைகள் அறுபட்டு அந்த வாழை குலைகள் மேல் விழுகின்ற அழகு நிறைந்த செல்வமும் பெண்கள் குளிக்கும் குளத்தில் மலர்களில் இருந்து கசிகின்ற தேனோடு மலர்களில் இருந்து சிந்திய சிறந்த மகரந்தங்களையும் குடித்து உலாவுகின்ற மீன்களும் நிறைந்திருக்கும் திருமாணிக்குழி என்னும் திருத்தலத்தில் தேவர்கள் தொழ எழுந்தருளி இருக்கின்ற தனிப்பெரும் தலைவரே என்று பாடுகின்றார். அடியேன் சிலம்புகள் பொருந்தியுள்ள சிறந்த திருவடி மலர்களையும் படைக்கலங்களில் ஒன்றாக பொருந்திய உடைவாளையும் ஒளி பொருந்தி பருத்து விளங்கும் 12 திரு தோள்களையும் தோடுகள் பொருந்தி உள்ள 12 திரு செவிகளையும் பாம்பினை கொத்தியுள்ள அலகுகளை உடைய மயிலையும் வேலாயுதத்தோடு சேவல் கொடியையும் கூர்மையான சூலாயுதத்தையும் ஒளிவீசும் நீண்ட வில்லை பிடித்த வெற்றியையும் ஆராய்ந்து விரும்பாது பாழான எண்ணங்களில் மூழ்கி அறிவு மயக்கம் கொள்ளுதல் தகாது, தகுமோ தகாது என்றவாறு குருநாதா உமது சிலம்புகள் பொருந்தி உள்ள சிறந்த திருவடி மலர்களை தினம் தினம் தொழ வேண்டும். உடைவாளையும் ஒளி பொருந்திய 12 தோள்களையும் தோடுகள் பொருந்திய 12 திரு செவிகளையும் அழகிய மயிலையும் வேலாயுதத்தோடு சேவல் கொடியையும் கூர்மையான சூலாயுதத்தையும் ஒளிவீசும் நீண்ட வில்லை பிடித்த வெற்றியையும் ஆராய்ந்து தினம் தினம் நினைந்து நினைந்து உமது திருப்புகழ் பாடி உமது திருவடி பேரருளை பெறுவதற்கு அருள் புரிய வேணுமையா என்று காமத்திலிருந்து விலகி மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த ஆசைகளிலிருந்து விலகி குருநாதா உனது புகழ் பாடி உமது திருவடி பேரருளை தந்து காத்து அருள வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரோ.